Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று வந்து நடிகை ஜோதிகா, அதாவது நடிகர் சூர்யா அவர்களின் மனைவி நடிகை ஜோதிகா வந்து ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாங்க. என்ன ட்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கங்குவா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே திட்டமிட்டு அவதூறு பரப்புகிறார்கள். கங்குவாவோட ஃபஸ்ட்டு ஷோ முடியறதுக்குள்ளே நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. அதாவது நான் வந்து மனைவியாக அல்ல, அதாவது சூர்யாவின் மனைவியாக அல்ல, ஒரு சினிமாவின் ரசிகையாக அந்த படத்தை விரும்புகிறேன். அந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது. சூர்யாவை நினைக்கும் போது ரொம்ப பெருமிதமாக இருக்குது. கங்குவா படம் வந்து திரையுலகின் ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்தில் ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் தான், அதாவது 3 மணி நேரம் படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் தான் வந்து சத்தமாக இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். மற்றபடி படம் சூப்பர் டாப் டக்கர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. போன வீடியோவில் கூட நம்ம அந்த வீடியோ போட்டிருந்தோம். எந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் ரிவ்யூ சொல்கிற வீடியோ. படம் பார்த்துட்டு வெளியில் வந்து சொன்ன ரிவ்யூவை தான் நம்ம வீடியோவாக போட்டிருந்தோம். நம்ம யாரும் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சொன்ன ரிவ்யூலாம் நம்ம சொன்னதே கிடையாது, நம்ம போட்டதும் கிடையாது. அதாவது மக்கள் அந்த ரிவ்யூ சொன்ன மக்கள் வந்து யாரும் அரசியல்வாதி கிடையாது, சினிமாவோட ரிவ்யூ சொல்கிறவங்க கிடையாது, எதுவும் ஒரு கொள்கை சார்ந்தவர்கள் கிடையாது. எல்லாமே பொதுமக்கள். பொதுமக்கள் சொன்ன கருத்து தான் நம்ம அதை போட்டிருந்தோம். உடனே இவங்க வந்து திட்டமிட்டு அவதூறு பரப்புகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு வெங்காயமும் கிடையாது.
சொந்த காசை சூனி வச்சுக்கிறது தான் இதெல்லாம் படமா? இது அண்ணாத்தையை கெடுத்தான், இவன் கெடுத்தானா, அது சீக்கிரம் காலி பண்ணிட்டான். வா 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 வா. ஐயோ, காசு குத்தி வேணா சூனி வச்சு போனா நான் வச்சு நான் சூனி வச்சுனேன்.
எல்லாரும் படம் போறதுக்கு முன்னாடி ஒரு தலைவலி மாத்திரை போட்டுக்கோங்க, வெளியே வந்தோடனே இன்னொன்று போட்டுக்கோங்க, அப்பவும் தலைவலி போகாது. கத்திக்கிட்டே இருக்காங்க, ஸ்டோரியே இல்லை, ஒண்ணுமே கேவலமா இருக்கு, பயங்கர கேவலம் பட்டம். ரெண்டுமே ஒஸ்ட்டுங்க, ஒண்ணுமே பாக்குற மாதிரியே இல்லை.
படம் நல்லா இருந்தது, எல்லா சீனுமே நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. கார்த்திக்
வருத்தமா இருக்குது.
வேஸ்ட்,
சூர்யா நெருப்பா இருக்குன்னு சொன்னாரு, நாங்க வெறுப்பாய் வெளியே போறோம்.
ஏங்க, ஒண்ணுமே இல்லைங்க, தெரியாம தெரியாம வந்துட்டுங்க இந்த படத்துக்கு.
நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜோதிகா சொல்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க? அந்த படத்தை போய் ஃபஸ்ட்டு பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். எப்படி 4 லட்சம் பேர் 10 லட்சம் பேரும் போய் படத்தை போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரிவ்யூ சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எப்படியும் பணம் வந்துருச்சுல்ல. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, முன்னாடி போய் ஃபஸ்ட்டு பணத்தை கொடுத்து படத்தை பார்த்துருங்க, பார்த்துட்டு வந்து ரிவ்யூ சொல்லுங்கள் அப்படின்னு ஜோதிகா சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது கட்டாயப்படுத்தி படத்தை பார்க்க சொல்கிற மாதிரி இருக்குது. எப்படியோ ஒன்று அதையும் இதையும் சொல்லி பொய் புரட்டை சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி ஒரு கன்வின்ஸ் பண்ணி அந்த படத்தை பார்க்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைன்னு அவங்க சொன்னாலும் சரி, அதான் பணம் வந்துடுதே நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது ஜோதிகா சொன்னது. ஆனால் அன்னைக்கு ஜோதிகா சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு பெயிண்ட் அடிக்காதீங்க, உண்டியலில் காசு போடாதீங்க, அதுக்காக பள்ளிக்கூடம் கட்டுங்க, ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு அன்னைக்கு சொல்லும்போது ஒரு மதத்தினுடைய உணர்வுகள் அப்படின்னு ஏன் தெரியல ஜோதிகாவுக்கு? தெரியலையா, இல்லை தெரிஞ்சும் அதை சொன்னாங்களா?
கோயிலுக்காக அவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவ்வளோ செலவு பண்றீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்க, மெயின்டைன் பண்றீங்க, கோயில் உண்டியில அவ்வளோ காசு போடுறீங்க. ப்ளீஸ் அதே காசு பில்டிங்ஸ்ல போடுங்க, ஸ்கூல்ஸ் கொடுங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுங்க.
இவங்கெல்லாம் திடீர்னு நான் அப்படி சொல்ல இப்படி சொல்லன்னு அப்படியே கரணடிப்பாங்க. அதனால தான் எல்லாமே நம்ம வீடியோவோட ஆதாரத்தோடு கொடுத்துட்றோம். ஸோ இவங்க வந்து கோவில்னு சொன்னது சர்ச்சும் மசூதியும் சேர்த்து சொன்னாங்களா, இல்லை கோவிலை மட்டும் சொன்னாங்களா அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும், ஜோதிகாவுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ போய் ஜோதிகாட்ட கேட்டிங்கன்னா கோவில்னு சொன்னது பொதுவாக தான் சொன்னேன், அதில் சர்ச்சும் அடங்கும் மசூதியும் அடங்கும்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா படம் ஓடணும்ல, அதனால். ஆனால் அன்னைக்கு கோவில் மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பேசும்போது ஃபஸ்ட்டு சிந்திக்கணும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு அன்னைக்கே திருவள்ளுவர் சொல்லியிருந்தார். அதுக்கு தகுந்தது போல தான் சூர்யா ஃபேமிலிக்கு நடக்குது. கண்டிப்பாக கர்மா is boomerang. அதாவது கோவிலையும் தெய்வங்களையும், நான் சொல்கிறது எந்த தெய்வங்களாக கூட இருக்கட்டும், அது இயேசுநாதராக இருக்கட்டும், நபிகள் நாயகமாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், கிருஷ்ணராக இருக்கட்டும், எந்த கடவுளையும் இழிவுபடுத்தினால் கர்மா is boomerang. அவ்வளோதான் மேட்ரு. அதாவது அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடவுளுக்கு எதிராக பேசியவர்கள் யாராக இருந்தாலும் அதற்கான விளைவுகளை அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்பது சூர்யா ஃபேமிலிக்கு மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் இந்த பூ உலகில் வாழும் யாராக இருந்தாலும் அவர்களெல்லாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.